இன்று நமது Vathiyar Kathai YouTube சேனலில் நகைச்சுவை கதை ஒன்றை சொல்லப்போகிறோம். அதாவது 25 மாடி கட்டிட நகைச்சுவை கதை. நம்ம தமிழ்நாட்டிலிருந்து நண்பர்கள் 3 பேர் சிங்கப்பூரையெல்லாம் சுற்றி பார்க்கணுன்னு சொல்லி கிளம்புனாங்க. சென்னைக்கு போயிட்டு அங்கே ஃப்ளைட்டில் ஏறி சிங்கப்பூரில் போய் இறங்கிட்டாங்க. அவங்களுக்கு 25 மாடி கட்டிடத்தில் தான் தங்கணும்னு ஆசை. குறைஞ்சபட்சம் 25 அடுக்கு மாடியாவது இருக்கணும், அது மாதிரி இருக்கிற ஹோட்டலில் தான் நம்ம தங்கணும்னு ஆசை. அங்கே பார்த்தா அது மாதிரி நிறைய இருக்குது. சரி, ஏதோ ஒரு ஹோட்டலுக்கு போனாங்க. அந்த ஹோட்டலு கீழே போய் ரிசப்ஷனில் போய் அவங்க 3 பேரும் தன்னுடைய பேரை பதிவு பண்ணிவிட்டு 25 அடுக்கு மேலே இருக்கிற ரூம் தான் வேணும் அப்படின்னு கேட்டாங்க. அவங்க அலாட் பண்ணி தந்தாங்க. அலாட் பண்ணி தந்தோன்னே அவங்களுக்கு ஒரு விஷயம் சொன்னாங்க. ஏங்க, நீங்கள் சிங்கப்பூரையெல்லாம் நல்லா சுற்றி பாருங்கள், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் ராத்திரி 10:30 மணிக்குள்ளோ ஹோட்டலுக்கு வந்துடணும். ஏன்னா 10:30 மணிக்கு மேலே லிஃப்ட் வேலை செய்யாது, இது கண்டிஷனுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்க 3 பேரும் 10:30 மணி தானே, அதுக்குள்ளே நாம் வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியே 10:30க்குள்ளே வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு சிங்கப்பூர் சுற்றி பார்க்க கிளம்பிட்டாங்க. ஒரு நாளெல்லாம் சுற்றி பார்த்தாங்க, நல்லா ஜாலியாக நல்லா செலவு பண்ணாங்க. நைட்டு ஹோட்டலுக்கு வரும்போது ராத்திரி 10:45 மணி ஆகிப்போச்சு. உடனே 3 பேரும் வந்து ரிசப்ஷனில் அப்படி பார்த்தாங்க. ஏங்க லிஃப்ட்டு வேலை செய்யுமா? இல்லைங்க, 10:30 மணியோடு சரி, சிங்கப்பூர்லலாம் கண்டிஷன்ஸ் கரெக்டாக இருக்கும், நீங்கள் இப்போ நடந்து தான் போகணும் அப்படின்ட்டாங்க. 3 பேருக்கும் பக்குன்னு ஆகிப்போச்சு. எப்படாடி 25 அடுக்கு மாடி நாம் நடந்து போகிறதுனா நடக்கிற காரியமாக என்னடான்னு பயந்தாங்க. அப்புறம் 3 பேரும் சரி நாம் நடந்தே போய் தான் ஆகணும், வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு 3 பேரும் கஷ்டப்பட்டு நடக்க ஆரம்பித்தாங்க. 2, 3, 4, 5 எல்லாம் கொஞ்சம் சுலபமாக இருந்துச்சு. போக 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 கஷ்டம்.
15வது மாடி அடுக்கு போகும்போது ரொம்ப கஷ்டம் ஆகி போச்சு. என்னடா இது, நடக்கவே முடியல, படிக்கட்டு மேலே காலை வைக்கவே முடியலன்னு ஒருத்தர் ஒருத்தர் அப்படியே மொல்ல நடந்தாங்க. கஷ்டம். அப்போ ஒருத்தர் சொன்னார், எனக்கு ஏதோ ஒரு விஷயம் ஞாபகம் வருது, ஆனால் என்னான்னு தெரியல அப்படின்னு சொன்னார். மற்ற 2 பேர் சொன்னாங்க, டேய் டேய் எப்பயாவது சொல்லிடு, அப்புறம் திருப்பி ஏதாவது நடக்க வச்சுட்டு போகிற அப்படின்னு சொன்னாங்க. இல்லை இல்லை, ஏதோ ஒரு விஷயம் ஞாபகம் வருது, ஆனால் எனக்கு உடனடியாக ஞாபகத்துக்கு வரல அப்படின்னா. சரி, 3 பேரும் மாடி உச்சி 25வது மாடிக்கு போயிட்டு அப்பா வந்து சேர்ந்தோன்னு சொல்லி, எட்ரா சாவிய அப்படின்னா. அப்போ தான் ஒருத்தர் சொன்னான், அடடா சாவி ரிசப்ஷன்லேயே வந்து வச்சிட்டா மாதிரி தெரியுதே அப்படின்னு சொன்னான். டேய் எப்பட்றா, நல்லா தேடி பாருங்கடா. எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னா ஒருத்தர். உடனே சரி பொக்குனாய் போச்சு. 25 அடுக்கு மாடினா குளிர், மேலேயும் எங்கேயும் படுக்க முடியாது, படுத்தா தப்பு. சரி என்ன பண்ணுறதுன்னு 3 பேரும், டேய் ஒருத்தன் போயிட்டு கீழே கஷ்டப்பட்டு போயிட்டு வாங்கின்னு வந்துரு அப்படின்னு ஒருத்தனை பார்த்து சொல்ல, நம்ம கண்டிஷன், நாம் தமிழ்நாட்டிலிருந்து புறப்படும் போதே எந்த இடத்துக்கும் 3 பேரும் ஒன்றா போகணுன்னு தான் கண்டிஷன். என்னை மாத்திரம் தனியாக போக சொன்னால் நான் போக மாட்டேன், 3 பேரும் போகலாம் அப்படின்னு சொன்னேன். சரி, 3 பேரும் என்ன பண்ணாங்க, மேலேருந்து இறங்கி வந்தாங்க. இதில் ஒரு விஷயம் என்னென்னா, படிக்கட்டு எல்லாம் மேலே ஏறுறது கூட சுலபம், ஆனால் இறங்கி வரும்போது கால் ரெண்டும் நடுங்கும், கொஞ்சம் தவறுச்சுனாலும் விழுந்துருவாங்க. எல்லாருக்குமே இருக்கிறது தான் இது. மொல்ல கஷ்டப்பட்டு இறங்கி வந்தாங்க. பாதியில் வரும்போது ஒருத்தன் சொன்னான், டேய் எனக்கு இப்போ ஏதோ ஒன்று மனசில் படுது, ஆனால் வாயிலிருந்து வெளியே வர மாட்டேங்குது, என்னான்னு தெரியலையே அப்படின்னா. மற்ற 2 பேரும், டேய் டேய் இப்பயே சொல்லிடுறா, இல்லாட்டி ரொம்ப கஷ்டம்டா அப்படின்னா. இல்லை இல்லை எனக்கு ஞாபகம் வரல, நாம் போகலாம் அப்படின்னு சொல்லி படிக்கட்டில் கஷ்டப்பட்டு மொல்ல இறங்கி வந்தாங்க. மொல்ல இறங்கி வந்து ரிசப்ஷன் கிட்ட வந்துட்டாங்க. ரிசப்ஷன் கிட்ட சாவியை கேட்டாங்க. நீங்கள் சாவி எதுவுமே தரலையே, நீங்கள் நல்லா செக் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. 3 பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் செக் பண்ணோம். அப்போ தான் தெரிஞ்சிச்சு ஒருத்தன் பேக்கெட்டில் இருக்குது சாவி. என்னடா இது மாதிரி பண்ணிட்டுமே, இப்போ எப்படா நடந்து தான் போகணும் அப்படின்னு முடிவாகி போச்சு. ரிசப்ஷன் சொல்லிட்டார், நடந்து தாங்க போகணும் அப்படின்ட்டாங்க. உடனே அச்சோ இன்னும் 25 அடுக்கு மாடி கட்டடமா நடக்கணுமா அப்படின்னு என்ன பண்ணாங்க, திருப்பியும் கஷ்டப்பட்டு மேலே ஏறுறாங்க. 2வது அடுக்கு மாடியே ஏற முடியல அவங்களால. மொல்லோ ஒருத்தன் இந்த பக்கம் கைப்பிடியை பிடிச்சி நேர்றான், இன்னொருத்தன் அந்த பக்கம் கைப்பிடியை பிடிச்சி நேர்றான், இன்னொருத்தன் நடுவில் மொல்லோ அப்படியே ஒவ்வொரு ஸ்டெப்பாக வச்சுன்னு வரான். ஒரு 10 அடுக்கு வந்த உடனே இன்னும் நடக்க முடியல, அவங்களால ஏற முடியல. ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த கைப்பிடியில் ஒருத்தன், இந்த கைப்பிடியில் ஒருத்தன், நடுவில் இருக்கிறவன் என்ன தெரியுமா செஞ்சான், உக்காந்துக்குன்னு ரெண்டு காலையும் ஊனி ஒவ்வொரு ஸ்டெப்பாக மேலே உக்காந்து அப்படி, தமிழில் நம்ம நடைமுறையில் சொன்னால் டேக்கின் போகிறோன்னு சொல்கிறோம்ல, அது மாதிரி அவன் அந்த படிக்கட்டில் உக்காந்துக்குன்னு மேலே ஏறினான். கடைசியில் மாடி ஏறிட்டாங்க. அப்பா அப்படியே ஒரு 5 நிமிஷம் படுத்து ரெஸ்ட் எடுத்தாங்க, மேலே ஏறின களைப்பு. அப்புறம் சரி சாவி எடுத்து ரூமை தரடானாங்க. ஒருத்தன் எனக்கு என்னவோ மாதிரியாக இருக்குதுன்னு எடுத்து சாவி அப்படி ரூம் கிட்ட போனான் பாரு. அப்போ தான், டேய் இப்போ தான் எனக்கு ஞாபகம் வருது, நம்மளுது இந்த 25 அடுக்கு மாடி கட்டடம் இல்லைடா, ரோடுக்கு அந்த பக்கம் இருக்குதே அந்த 25 அடுக்கு மாடி கட்டடம்னு சொன்னான். இதுதான் கதை. இது ஒரு நகைச்சுவை கதை. நன்றி, வணக்கம்.